தேர்தலில் கண்டிப்பாக நிற்போம், சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா கட்சி வந்து தமிழகத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. கடந்த ஒரு ஏழு வருடமாக வந்து சின்ன அளவில் படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி எங்களுடைய அறிக்கையை பத்திரிகைகளில் கொடுத்தா போடுற அளவுக்கு பத்திரிகைக்காரங்க எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க. அதை நான் வந்து இதை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு அது ஒரு உத்வேகமாக இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் தமிழக அளவில் பேசப்படுற அளவுக்கு போட்டி போடும். அது கூட்டணியாக இல்லை தனியாக அப்படின்றத வந்து தேர்தல் நெருங்குற நேரம் தான் நம்ம அதை சொல்ல முடியும். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய தேர்தல் நிலை தேர்தல் நிலை எப்படி இருக்குன்னா, பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் வாக்காளர்களை சந்தோஷப்படுத்துறது தேர்தல் சமயங்களில், இதுதான் தேர்தல். அப்போது ஆளுங்கட்சியை எதுக்கணும் அப்படின்னா மத்தியில் ஆளுகிற கட்சி கூட கூட்டணி வச்சாதான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறத சேர்க்க முடியும் தடை இல்லாமல். அப்போது ஆளுங்கட்சியை எதிர்த்த ஒரு வலுவான கூட்டணி உருவானதாக ஒரு நிலை இருக்குது. இன்றைக்கி விலைவாசி உயர்வு இருந்திருக்கு, ஆயிருக்கு. விலைவாசி உயர்வை பற்றி யாரும் பேசலை. மக்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டத்துக்கு தான் வாக்களிப்பாங்க, விலைவாசி எவ்வளவு உயர்ந்தாலும் அதை பற்றி கேர் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. எவ்வளவோ கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டில், பெயர் சொல்கிற அளவுக்கு பிரபலியமான கட்சிகள் வந்து ஒரு இருபது கட்சிகள் இருக்குது. அந்த இருபது கட்சிகளும் இந்த ரெண்டு கூட்டுக்குள்ளே தான் அடைய பார்ப்பாங்க. ஏன்னா தனியாக நின்று யாருமே வந்து தேர்தலை சந்திக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, தேர்தலை சந்திக்கணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள் வேணும். அந்த தகுதிகள் உள்ள ரெண்டு ஒரு ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி இருக்குது, இன்னொன்று எதிர்கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கு. இவங்க என்ன நினைக்காங்க, வரும் தேர்தல்லையும் மக்கள் இப்படி தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் பத்திரிகைக்காரங்களாக இருந்தாலும் நீங்களும் ஒரு சமுதாயத்தில் உள்ள விலைவாசிகள்லாம் உள்வாங்கி வாழக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க. விலைவாசி, மருத்துவ செலவு, எல்லாமே நம்ம கடந்து போயிடுறோம். யார் எதிர்த்து கேட்பா? யார் எதிர்த்து கேட்க முடியும்? யார் எதிர்த்து கேட்க முடியும்? எல்லாமே என்ன ஆயிடுதுன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவாங்க, ஒரு படத்தில் கூட வசனம் வந்திருக்கும், ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு பிரச்சனை தீந்துருன்ட்டு. இப்போ ஒரு சின்ன இது விஷயம் இருக்குது. இந்துக்களை இழிவாக பேசினா அது ஒரு கூட்டம் ஆதரிக்கும், அவங்களுக்கு இந்துக்களை உயர்த்தி பேசினா ஒரு கூட்டம் ஆதரிக்குன்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. நிர்வாகத்தை பற்றி யார் சிந்திக்கா? விலைவாசி உயர்வை பற்றி யார் சிந்திக்கா? எல்லாம் சும்மா பேருக்கு ஒரு இதை சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை? இன்னைக்கு கல்வியை எடுத்துக்கிடுவோம். கல்வி வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் கொள்கை ரீதியான கல்வி இருக்குது. இன்னைக்குள்ள கல்வி என்ன? இன்னைக்கு என்ன கல்வி நமக்கு தேவை? இன்னைக்கு ஓப்பனாக சொல்ல போனால் கல்வியே தேவையில்லை, உழைப்பு தான் தேவை தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? பொருளாதாரத்தில் புள்ளி விவரங்கள் வந்து சரியான புள்ளி விவரங்களா? சரியான புள்ளி விவரங்கள் மத்திய அரசுக்கு கொடுத்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்களா? ஏன்னா நான் நான் எனக்கு வந்து நான் பதினாலு வயசுலேருந்து தொழில்துறையில் சம்மந்தப்பட்டவன். தொழில் தொழில் நடக்கிறது, அதனுடைய அவுட்புட்டு, ரொட்டேஷனு, அந்த எந்தெந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத ஓரளவு சுவாசிக்க தெரிஞ்சவன். வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு வருஷம் மந்தமாகிட்டு தான் போகிறத எவ்வளோ என்ன அப்படி உற்பத்தி நடக்கு, என்ன உற்பத்தி நடக்கு, என்ன பெரிய அளவில் நமக்கு இன்கம் இருக்குது, ஆனால் எப்படி டாலரேட் ஆகுது? அது வந்து நடுத்தர இந்த மக்கள் வாழ்கிற மக்கள் அவ்வளோ பேருக்கும் தெரியும் அவங்க எப்படி இதை பூரா சமாளித்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. எல்லாருமே வந்து நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் பேர் கடன் வாங்கி தான் சமாளிச்சுட்டு வராங்க. இதை யார் கேட்பா? மக்கள் பிரச்சனையை யார் கேட்பா? தேர்தலில் இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து எம்எல்ஏ ஆகணும், பத்து சீட்டு வாங்கணும், ரெண்டு சீட்டு வாங்கணும், அதெல்லாம் எங்கள் நோக்கம் கிடையாது. தமிழகத்தை ஆளணும்.
சார், நம்ம வந்து கூட்டணியில் வந்து யாரும் விஜய் இல்லைன்னா பிஜேபி யார் கூட கூட்டணி பேசிட்டு
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நான் சொல்கிறேன்ல, ரெண்டு பெரிய கட்சி கூட்டணிகள் இருக்குது.
ஆ
இதுபோக விஜய் வந்து ஒரு ஒரு செல்வாக்கான ஒரு நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவர் வந்து தோல்வியை ச தோல்வி சந்திக்கிறதுக்கு தயாரானவரா வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. தோல்வியை சந்திக்கிறதுக்கு தயாரான ம அரசியல்வாதிகள் மட்டுமே தமிழகத்தில் நிலைக்க முடியும். அப்போது நம்ம தனியாக நிற்கணும். இந்த தேர்தலில் வந்து நம்ம வாக்கை சேகரிக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை வச்சு பயணிக்கணும், வாய்ப்பு இருந்தால் பார்க்கணும், அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் எவ்வளவு பெரிய பிரபலங்கள் வந்தாலும் வெற்றி பெற முடியும். ஆனால் முதல்லையே வெற்றி பெறணும், இல்லைன்னா நமக்கு நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியாது.
இல்லை, நூற்றி பத்து சேர்க்க முடியும்.
அதனால் இல்லை அதனால் இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய அமைப்பு, வாய்ப்பு இருந்து அந்த காலத்தை இன்னும் தேர்தல் நேரத்தில் நம்மளை அணுகுனா விருப்பம் இருக்கும். அதுக்கு நாங்கள் போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு யார்ட்டையும் போய் நிற்கிற மாதிரி இல்லை.
அவங்களும் அழைச்சா நம்ம போவோம்.
ஆமாம்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்க பிரம்மாண்ட கூட்டணிக்கு தான் இந்த ஏன்னா விலைவாசியை பற்றி கவலைப்படல, ஆனால் இதுக்கு தான் இனிமேல் வாக்களிப்பாங்க, பிரம்மாண்ட கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க, மக்கள் மனநிலை மாறுங்கிறீங்களா?
ம் மக்கள் மனநிலை மாறணும். மக்களுக்கு தானே நிலைமை ந- நிலவரம் தெரியுது. உங்களுக்கு தேர்தல்ன்றது எப்படி ஆயிட்டுன்னா, அஹ், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் வரும் வரும் வரும். நம்ம ஏன்னா நம்ம சின்ன ப படிக்கும்போதே சொல்லுவாங்க, கடைசி நேரம் மேல் புல் மேய்கிறது அப்படின்னு. நம்ம எவ்வளோதான் மக்கள்கிட்ட ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில் வந்து கொள்கை, ஜாதி, சட்டமன்ற தேர்தலில் ஜாதிகளும் இருக்குது. ஜாதி அது வந்து சில விஷயங்களை மறைச்சிருது. மறைச்சி அப்போது ஏதாவது ஒரு இந்த ரெண்டு அணி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் மனநிலைக்கு வந்துடுறாங்க. மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். வலுவாக உள்ள கூட்டணி, மூணாவது கூட்டணி இருந்தால் அதுக்கு வந்து ஆதரிக்கணும் மக்கள் அப்படின்றது எங்களுடைய ஆதங்கம். ஏசியை போடலையா?
இப்போ நாம் இந்தியர் கட்சி வந்து தென் மாவட்டங்களில் மக்களுக்கு தெரியும்.
ஆ
ஆனால் வட மாவட்டங்களில் இதை பற்றி தெரிஞ்சிருக்கா? இல்லை நீங்கள் அங்கே பிரச்சாரம் அங்கே அணுகிருக்கீங்களா? நிர்வாகி
உங்களுக்கு இப்போ தென் மா தென் மாவட்டத்தில் தான் ஓரளவு தெரியும். வட மாவட்டங்களில் பரவலாக தெரியும். நிர்வாகத்துக்கு கூட சரியான ஆட்கள் இல்லை. இப்போ ஒரு கட்சி வந்து ரத்தமும் சதையுமாக தான் வளரணும். சும்மா பிரம்மாண்டமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும், போர்டு வச்சோம், மீட்டிங் நடத்தணும், இப்போ பிரபலியப்படுத்தணும், உடனே வந்து அந்த கட்சி வந்து ஒரு பெரிய இடத்த அடைய முடியாது, மக்கள் மனசில் அடைய முடியாது. இப்போ தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை வரைக்கும் அப்போ இப்படி ஒரு கட்சி இருக்குது, இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்ற ஒரு பிடிமானம் இருந்தால் தான் இன்றைக்கி நாங்கள் போடுற விதைகள் எல்லாமே வந்து இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து அது ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் வெற்றியும் கொடுக்கறதுக்கு தான். இப்போ நாங்கள் எடுத்த உடனே நாங்கள் பிரபலியமாக இருக்கோம், நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே ஆட்சிக்கு வருவோம் அப்படின்றது சொல்லலை. கணிசமாக சீட் எடுப்போம், தனியானாலே எடுத்து எடுப்போம். ஆனால் எங்களுடைய மெயின் கோரிக்கை என்னென்னா மக்களுடைய ந மக்களுடைய நன்மை, மக்களுக்கு தேவையானது, இதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுவோம். கொள்கை, ஜாதி, மதம் இதை பற்றி பேசுகிறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மேக்சிமம் நூற்றி இருபது தொகுதியில் போட்டி போடுவோம். ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக தூத்துக்குடி தொகுதியில் போட்டி போடுவோம். தூத்துக்குடி தொகுதியில் போட்டி போடலைன்னா அந்த நூற்றி இருபது தொகுதியில் போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை. வேட்பாளராக நான் களங்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் இல்லை, என்ன காரணம் நான் இல்லை இல்லை நான் வந்து சென்னையில் தான் போட்டி போடுறதா ஐடியா இருக்குது.
பிரச்சாரம் பண்ண முடியும்.
தலைநகரத்தில் தான் போட்டியிடறதா ஒரு முடிவில் இருக்கார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.